4 வயதில் தனியாக நடக்க முடிந்தால் அது வெற்றி. 8 வயதில் தனியாக வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்பினால் அது வெற்றி. 12 வயதில் நல்ல நண்பன் கிடைத்தால் அது வெற்றி. 18 வயதில் வாகன ஓட்டுநர் உரிமை பெற்றால் அது வெற்றி. 22 வயதில் பட்டதாரியாக பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறினால் அது வெற்றி. 25 வயதில் நல்ல வேலை கிடைத்தால் அது வெற்றி. 30 வயதில் நல்ல குடும்பம் அமைந்தால் அது வெற்றி. 35 வயதில் போதுமான அளவு சம்பாதிக்க முடிந்தால் அது வெற்றி. 45 வயதில் இளைஞரைப் போல் உருவத்தை தக்க வைக்க முடிந்தால் அது வெற்றி. 50 வயதில் தனது பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி அளிக்க முடிந்தால் அது வெற்றி. 60 வயதில் நோயில்லாமல் வாழ முடிந்தால் அது வெற்றி. 70 வயதில் மற்றவர்களுக்கும் பாரமில்லாமல் வாழ முடிந்தால் அது வெற்றி. 75 வயதில் பழைய நண்பர்களுடன் உரையாடி மகிழ முடிந்தால் அது வெற்றி. 80 வயதுக்கு மேல் மற்றவர்கள் துணை இல்லாமல் வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்ப முடிந்தால் அது வெற்றி.